அந்த எஸ்இபி மூலமாக என்னென்ன வருகிறதோ, என்னென்ன ஐடியாஸ் வருதோ அதை தான் நாங்கள் எடுப்போமே தவிர நாங்கள் போய் இன்னும் ரெஃபர் பண்ணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. எஸ்ஓபிஸை பொறுத்த வரைக்கும் அவங்க கேட்டிருக்கீங்க. கொரோனா காலத்தில் வந்து நம்ம புதுசாக நம்ம விட்டுருக்க சர்க்குலரே அதான். மாஸ்க் வந்து கண்டிப்பாக குழந்தைகள், எனக்கும் மாஸ்க் அணியக்கூடாதுன்னு சொல்ல, மாஸ்க் அணிஞ்சா நல்லது தானேன்னு சொன்னோம். ஆனால் இன்றைக்கு இந்த கொரோனா காலத்தில் வந்து இப்போ முதலமைச்சர் அலுவலகத்தில் எனக்கு வந்திருக்கின்ற செய்தி மூலமாக நான் கொடுத்திருக்கின்ற சர்க்குலரே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து மாஸ்க் அணிய வேண்டும். அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தைகளும் பள்ளிக்கூடத்துக்குள்ளே நுழையும் போது ஹேண்ட் சானிடைசர் பயன்படுத்த வேண்டும், ஃப்ரீக்வெண்ட்டாக சோப்பை பயன்படுத்த வேண்டும். இதுக்கான வசதிகளை ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் மேம்படுத்த ரெடியாக வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம். இதை ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் அதே மாதிரி டெம்பரேச்சர் செக் பண்ணுறதுலையும் வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் செக், அது அப்நார்மலாக இருந்தால் அந்த குழந்தைகளுக்கும் அவங்களோட பேரண்ட்ஸுக்கும் நம்ம அறிவுரை சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கணுங்கிறதுலையும் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம்.
சார், இந்த எஸ்இபி ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் வந்து இந்த இல்லம் தேடி கல்வி கொள்கை, அதே போல் வந்து இன்னும் மட்டும்
இல்லம் தேடி கல்வி வந்து டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம். அதை நம்முடைய எக்கனாமிக்கல் அட்வைசர்ஸாக நம்ம வந்திருக்கின்றவர்களே அதை பாராட்டின்றிருக்காங்க. பாராட்டினாங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கிறத வந்து இது ராஜஸ்தான், நம்ம உத்தரகண்ட், சத்தீஸ்கர் போன்ற மாநிலத்திலையும் இதை நீங்கள் கொண்டு வரணுங்கிற அளவுக்கு நம்ம அதை நம்ம கொண்டு
சார், அரசு பள்ளியில வந்து நீட் பயிற்சி வகுப்புகள் நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்போ நீட் பயிற்சி எக்ஸாம்
நீட் பயிற்சி தான் நான் நடந்துட்டு தான் இருக்கு. மோர் தென் 16,000 பேருக்கு மேலே அதை அப்ளை பண்ணியிருக்காங்க. நீட் பயிற்சி வந்து நாங்கள் நிறுத்துறதில்ல எந்த இடத்துல. பட் எங்களோட குறிக்கோள், முதலமைச்சருடைய குறிக்கோள், ஏன் எங்களோட குறிக்கோள், ஒட்டுமொத்தமாக சட்டமன்றத்தில் இருக்கிற எல்லாத்துடைய குறிக்கோளுமே ஒன்றே ஒன்று தான். நீட் என்பது நம்ம தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது. அது வரக்கூடாதுங்கும் போது அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் குழந்தைகள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்காக அந்த பயிற்சியை வந்து அந்தந்த அரசு பள்ளியில் இருக்கின்ற ஹைடெக் லேப் மூலமாகவும் சரி, அங்கே இருக்கின்ற நம்ம கிளாஸ் ரூம் வசதி மூலமாக நடத்தி கொடுத்தாங்க.
உடற்கல்வி பாடம் வந்து கட்டாய பாடமாக வாய்ப்பு இருக்கா?
உடற்கல்வி பாடத்தை கண்டிப்பாக வரணுங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்குன்னு, அதனால தான் அதில் நான் டாக்டரேட்டே நான் பண்ணிட்டு இருக்கேன் நான். ஏன்னா அதோட முக்கியத்துவம் இன்னைக்கு இருக்கின்ற குழந்தைகளை ஒருமுகப்படுத்துவது வந்து பல திட்டங்களை நாம் கொண்டு வருகிறோம் என்று சொன்னாலும் உடற்கல்வியின் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் அவுட்டை வந்து போக்குவதாக இருந்தாலும் சரி, அவர்களை ஓரளவு டிசிப்ளின் வேலை கொண்டு வரதாக இருந்தாலும் சரி, பல தலைமை பண்புகளை கொண்டு வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா விளையாட்டுலேருந்து தான் ஆரம்பிக்குது. அது கண்டிப்பாக அதை கொண்டு வர வேண்டும் என்கிற ஆசை இருக்கின்றது. அதை அடுத்தடுத்த கட்டத்தில் நாங்கள்
சார், 2013ஆம் வருடம் சார், கடந்த ஆட்சி காலத்துல சார் வெயிட்டேஜ் முறையால பாதிக்கப்பட்டாங்க. அவங்க வந்து சான்றிதழ் சரிபார்ப்பெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க. போயிட்டு வேலை கையில் கிடைக்கிற நேரத்தில் 2013ஆம் ஆண்டு வெயிட்டேஜ் கொண்டு வந்தாங்க. மார்க் ரிலாக்ஸேஷன் கொண்டு வந்தாங்க. மார்க் ரிலாக்ஸேஷன் எல்லா சமூகத்துக்கும் சமூக நீதி கொண்டு வந்தது. வெயிட்டேஜ்ங்கிறது 10வது 12வது டிகிரி இதெல்லாம் கால்குலேட் பண்ணி ஒரு மார்க் போட்டு அதில் போஸ்டிங் எடுத்தாங்க. அதில் வந்து 82 to 90 mark, அதாவது மார்க் ரிலாக்ஸேஷன் பெற்றவங்க நிறைய பேர் வேலைக்கு போயிட்டாங்க. 90 மார்க் மேலே எடுத்தவங்க கடந்த 10 வருஷமா வேலை கிடைக்காம இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க சான்றிதழ் சரிபார்ப்பு வரை சென்று வந்துட்டாங்க. அவங்களுக்கு இந்த அரசு, ஏன்னா தேர்தல் அறிக்கையிலையும் முதல்வர் சொல்லியிருந்தாங்க 2013 வெயிட்டேஜ் பாதிக்கப்பட்டவங்க செய்ய 173ல அது ஏதாவது செய்ய வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக டிபார்ட்மெண்ட் அது ஏற்கனவே இப்போ நம்ம டீச்சர்ஸ் பெர்ஸ்பெக்டிவாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பேர் நிறையா கோரிக்கைகள் வைத்துட்டு இருக்கிறாங்க. தேர்வு எழுதினவங்களும் சரி, ஏற்கனவே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பல கருத்துக்கள் சொன்னாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் அவங்க ஆங்கிளில் வந்து இது மாதிரி கோரிக்கைகள் வைக்கும்போது அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது வந்து ஒரு அரசாங்கத்துடைய கடமையாகத்தான் அதை நான் பார்க்கிறேன். இதற்கு எதற்கெல்லாம் வழிவகை செய்ய முடியுமோ, ஏற்கனவே தேர்தல் அறிக்கையில் சொன்னதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு டீச்சர்ஸ்.